உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள். அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் மற்றவருடைய குற்றங்களை மன்னியுங்கள் என்று போதிக்கிறார்கள். ஆனால் செய்த தவறுக்காக மனஸ்தாபப்படாதவனை நாம் ஒரு நாளும் மன்னிக்க முடியாது. அப்படி நாம் மன்னித்தாலும் அது அவனுக்கு பலன் தராது. அவன் மனஸ்தாபப்பட்டு செய்த பாவங்களுக்காக நான் இப்படி செய்து விட்டேன், என்னை மன்னிங்க என்று சொல்லி அந்த பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்டு கேட்கும்போது தான் நாம் அவனை மனப்பூர்வமாக மன்னிக்க முடியும். இல்லாவிடில் அதை மனதில் வைத்துக்கொண்டு சில நாட்கள் கழித்து பழி வாங்குவார்கள். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்தில் யாராவது மனஸ்தாபப்பட்டு ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னால் மன்னித்து விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.